பயிலரங்கம் கிடையாது, செயலரங்கம். அதனால எல்லாமே நம்ம செய்முறையில தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா எல்லாருக்கும் வர்மானிகள் அப்படின்னு சொன்னாலே முற்காலத்துல வந்து எமர்ஜென்சி பார்க்குறவங்க தான் இங்க வர்மானிகளா இருந்தாங்க. அவசர காலகட்டங்கள் எல்லாம் இந்த மருத்துவம் வந்து மிகச்சிறந்த மருத்துவமாக, மிகச்சிறந்த அவசர கால ட்ரொமட்டாலஜின்னு சொல்லக்கூடிய உயிர் பாதுகாப்பு மருத்துவமாக பயன்பட்டது. அந்த நேரத்தில் வந்து அந்த அடங்கல்கள் அதிகம் தேவைப்பட்டது. அதே மாதிரி எந்த பொருள் எடுத்தாலும் சரி, ஒரு ஆசான மனசுல நினைச்சிட்டு நம்ம ஒன்று செய்தோம்னு சொன்னா 100க்கு 100 சக்சஸ் ஆகும். நினைச்சிட்டு செய்த ஆகாது, உளப்பூர்வமாக ஏற்று செய்ய வேண்டும். உளப்பூர்வமாக இறைவணக்கம் என்பதே குரு வழிபாடில் தொடங்கியதுதான். நம்ம இன்னைக்கு வழிபடக்கூடிய எல்லாமே குருவை தான் கடவுளா வழிபட்டு இருக்கிறோம். அதுதான் இன்னைக்கு உலக நடைமுறையில் இருக்கிறது. அதுல ஒரு மனமிட்டு தெளிவாக ஒரு விஷயத்தை நம்ம படிச்சிட்டோம்னு சொன்னா, படிக்கிற விஷயத்தை மனசுல பதிச்சிட்டோம்னு சொன்னா, பதிச்ச விஷயத்துல நாமும் இயற்கையும் குருவும் இணைந்து நின்றால் எப்பொழுதும் சக்சஸ் ஆகும். நல்ல மனதை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். எல்லாருக்கும் எல்லாரும் பாசிட்டிவா திங்க் பண்ணணும், நல்ல மனசா இது பண்ணணும். யாருமே இங்க நிறைய கற்றவங்களும் கிடையாது, யாருமே ஒன்றும் தெரியாதவங்களும் கிடையாது. அது மட்டும் யாரும் மறந்துடக்கூடாது. நான் அடிக்கடி இதை பேசுவேன். எல்லாம் தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை, ஒண்ணுமே தெரியாதவங்களும் இங்க யாருமே கிடையாது. எல்லோருக்கும் அவரவருக்கு ஏற்றவாறு உள்ள அறிவு இருந்து கொண்டே இருக்கும். ஒருவருக்கு தெரியாதது மற்றவருக்கு அதிகமாக தெரியும், அவருக்கு அதிகமாக தெரிவது இன்னொருவருக்கு தெரியாமல் இருக்கும். அப்ப அறிவினுடைய வேறு வேறு நிலைகளில் குறைபாடே தவிர அறிவு குறைபாடு இங்க யாருக்கும் இல்லை. தெரிதலில் குறைபாடு தான், அறிதலில் குறைபாடு தான். அது வித்தியாசமாக இருக்கிறதே தவிர யாரும் இல்லாதவர்கள் இல்லை. அதை நம்ம மனசுல பதிச்சுட்டு அழகா ஒருங்கிணைந்த நல்ல சம சிந்தையோடு நல்ல உள்ளத்தோடு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அடங்கல்கள். அப்ப அடங்கல் அப்படின்னா என்னது? முதல்ல நமக்கு ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், வர்மம்னா என்னன்னு தெரியும். இந்த வர்மம் அப்படின்னா என்னதுன்னு சொல்லி அதிகமா விளக்கி சொன்னது வந்து நம்முடைய சாஸ்திரங்கள்ல ஒரு சில பாடல்கள் தான் இருக்கே தவிர வடமொழியில் எழுதப்பட்ட சுஸ்ருத சம்ஹிதை, வாக்படரால் எழுதப்பட்டது அருணதத்த சம்ஹிதை, இதுகள் எல்லாம் பிராணன் தங்கும் இடங்களே வர்மம் அப்படின்னு போட்டிருக்காங்க. சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட அருணதத்த சம்ஹிதை, சுஸ்ருத சம்ஹிதை, வாக்படனுடைய ஒரு சம்ஹிதை, இதுல எல்லாத்துலயும் நம்முடைய வர்மம்னு சொல்லக்கூடியது வேற ஒண்ணும் இல்லை, பிராணன் தங்கும் வீடே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்முடைய இதுல அதை மறைமுகமா எட்டான கலையுடனே பிராணன்னால ஏகினதால் படுவர்மம் 12 ஆச்சு, கட்டான ஈராறும் வெளியட்டாகி கருதினதால் தொடுவரமும் 96 அப்படின்னு சொல்லுவாங்க. எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பிராணன், பிராணவாயு, பிராணக்கலை, பிராண ஆற்றல் மூன்று நிலைகளை அடைகிறது உடலுக்குள்ளால. இந்த முதல் நிலையை அடைவது நுரையீரலுக்குள் சென்று செல்களுக்குள் போகும் நிலை வரை முதல் நிலை. நரம்பு முடிச்சுகள், அது ஆங்கிலத்தில் பிளக்சஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் ஆதாரங்கள் சொல்லுவாங்க. மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், அடுத்தது விசுத்தி, ஆக்ஞை என்ற 6 ஆதாரங்களும் மெட்டாபிசிக்கல் ஜங்ஷன்ஸ். அதாவது கண்ணுக்கு புலப்படாத, எளிதில் உணர முடியாத, எளிதில் உணர்த்த முடியாத ஆற்றல் மிக்க இடங்கள் அப்படின்னு அதுக்கு இன்னொரு அர்த்தம். அது ஒரு இமேஜினரி சென்டர்னு வச்சுக்கலாம். அதுல இருந்து இயற்கைக்கு நமக்கு நேரடி தொடர்பு இருக்கிறது. அந்த இடத்தின் வாயிலாகத்தான் நாம் எடுக்கக்கூடிய சுவாசம் பரிபூரணமாக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு நம்முடைய உடலில் ஆற்றலாக மாற்றப்படுகிறது என்பது ஒரு விதி. முதல்ல உள்ளது பிராணவாயு நுரையீரலில் சென்று செல்கிறது. அது தூல உடலாகிய இந்த பரு உடலை பாதுகாக்கிறது. ரெண்டாவது, அதே சுவாசத்திலிருந்து நம்ம எடுத்த அதே சுவாசம் தான் அதில் தூய்மையாக்கப்பட்ட கொஞ்சம் சுவாசமானது நம்முடைய மனம் பிளஸ் நம்முடைய வாயுக்கள் வழியாக, அதாவது வாயுக்களாக இயங்கி பிராண ஆற்றலுக்கு என்ன செய்கிறது, ஆதாரங்கள் வழியாக இயங்க தொடங்குகிறது. அப்ப நாடிகள் வழியாக இயங்குவது பிராண கலை. கலை என்பது இரண்டாம் நிலை. கலை என்பது நாம் சுவாசிக்கக்கூடிய வாயுவினுடைய இரண்டாவது நிலை. ஆற்றல் என்பது மூன்றாம் நிலை. ஆற்றல் உயிரோடு இயங்குகிறது. அந்த ஆற்றலுக்கும் பிராணனுக்கும், அந்த ஆற்றலுக்கும் உயிருக்கும், அந்த ஆற்றலுக்கும் ஆன்மாவுக்கும் நேரடி தொடர்பு. ஆன்மாவை தரிசிக்கின்றவர்கள் சமநிலை அடைகிறார்கள். ஆன்மாவை தரிசிக்கிறவர்கள் ஏற்ற இறக்கத்தை வெல்லுகிறார்கள். ஆன்மாவை தரிசிக்கின்றவர்களுக்கு ஜாதி, மதம், இனம், நிறம், குலம் இல்லாத ஒரு நிலை அடைகிறது. அது நம்முடைய நாம் எடுக்கக்கூடிய ஒரே சுவாசத்துல மூன்றாவது நிலை என்று பெயர். அந்த மூன்றாவது நிலையைத்தான் நம்ம என்ன செய்யறோம்? அந்த மூன்றாவது நிலையை யார் உணர்கிறார்களோ அவனுக்கு பேர் தான் சிவயோகின்னு பேர். அந்த யோகம் செய்யவங்களுக்கு பேர் தான் சிவயோகின்னு பேரு. அந்த யோகத்துக்கு பேரு நாதாந்த யோகம், சிவயோகம் அப்படின்னு பேரு. இன்னொரு யோகம் அதுக்கு சொல்லுவாங்க பதவெளி யோகம் அப்படின்னு அது இன்னொரு பேர் இருக்கு. பதவெளின்னா நாம் வந்து நம்முடைய உடம்புல வந்து மொத்தத்தை இழந்து வெளிப்படையாக நாம் பிரபஞ்சத்தை உணரக்கூடிய இடம். வெட்ட வெளியை சதம் என்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடி அப்படின்னு சொல்லிட்டு குதம்பை சித்தர் பாடுவார். அது இதனுடைய அடிதான். நீ வெளிப்படையாக நீ வெளியில் தரிசிக்க தொடங்கிவிட்டால், வெளியில் என்று சொல்லும் பொழுது பரவெளின்னு சொல்லக்கூடிய மூளையினுடைய மேல 6 ஆதாரம் இருக்குது நம்ம உடம்புல. இதுல கீழே, இதுக்கு கீழே ஒரு 6 ஆதாரம் இருக்குது, இதுக்கு மேல 6 ஆதாரம் இருக்கு. இதுதான் சிவபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் நின்று ஆடுகின்ற இடம் சிவபுரம் என்பது. அந்த சிவபுரத்துல 6 ஆதாரங்கள் இருக்குது. இந்த 6 ஆதாரத்தையும் மேல இருந்து பார்க்கவங்களுக்கு தான் வெட்ட வெளி தெரியும். அந்த வெட்ட வெளியை தெரிந்தவர்கள் தான் என்ன செய்ய முடியும்னு சொன்னா அந்த பரயோகம், பதவெளி யோகம், நாதாந்த யோகம், நாலாம் யோகம் இதையெல்லாம் அறிய முடியும். அதுதான் விட்ட குறை தொட்ட குறை என்ற பிரம்மாவும் விஷ்ணுவும் தேடிய இடங்கள். அதாவது 4 கலை சுவாசம், அது பரகலை என்று பெயர். உடலை இயக்குகின்ற கலை, உடலோடு நின்று இணைகின்ற கலை, உடலையும் நின்ற ஆற்றலையும் இணைத்து பரத்தோடு ஒன்றுகின்ற கலை.
பரத்தோடு நம்ம எந்த கலை இணைக்கிறதோ அது பரகலை என்று பெயர். அந்த பரகலை 4 கலை, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு பேர் தான் 4 கலைன்னு பேர். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 16 கலைன்னு சொல்லக்கூடியது 16 பெண்களாக பாவித்திருப்பார்கள். 16 பெண்கள் அல்ல. வியாபித்தல், ஒன்றித்தல், நிறுவுதல், தூய்மையாதல், விளக்கமாதல், விரிவடைதல், சேர்தல், சேர்ப்பித்தல், இப்படிப்பட்ட பேர் தான் அதுக்கு அர்த்தம். 16 பேர் கொடுத்திருப்பாங்க. வியோபினி, ரூமினி, சித்தினி அப்படின்னு 16 பேர்களை கொடுத்திருப்பாங்க. அதுக்கு பேர் என்னன்னா விரிவடைதல், தூய்மையடைதல், ஒன்றித்தல், ஒன்றித்திருத்தல், உறவாக்கல், உறவானதை வெளிப்படுத்தல், வெளிச்சமடைதல் அப்படின்னு அர்த்தம். ஆனா நம்ம அந்த பேரை நினைச்சிட்டு 16 பொம்பளை பேரையும் வரிசையா படிச்சுட்டு பரீட்சை எழுதுவோம். ஆமா, 16 கலை என்றால் என்ன? 16 கலை, இதுக்கு 16 கலை நரம்புகள் அப்படின்னு இருக்கு. அது நாடிகள்னு சொல்லலாம். 16 கலை நாடிகள். அது வந்து சிவனுடைய சிவபுரத்திலிருந்து, சிவபுரம் என்பது இது ஏகதேசம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், யோகிகளுக்கு தெரியும். நம்முடைய திறந்த காலத்துல இருந்து ஒரு ஊசியை போட்டோம்னா, நம்முடைய இந்த சைட்ல இருந்து ஒரு ஊசியை போட்டோம்னா, உச்சியிலிருந்து ஒரு ஊசியை போட்டோம்னா, இந்த நாலு சந்திக்கக்கூடிய அந்த ஜங்ஷனுக்கு பிறகுதான் கைலாய மலை அல்லது மேல் மூலம் அல்லது பரமசிவன் இருக்கும் வாசம். இதுதான் அந்த கைலையங்கிரி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல இந்த உடல் வந்து நம்ம படிக்கக்கூடிய ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, அந்த உடலை பற்றி படிக்கும் பொழுது சித்தர்களுக்கு என்று ஒரு அறிவியல் இருக்கிறது. சித்தர்களுடைய அறிவியலை யார் தெரிந்து கொண்டார்களோ அவர்களுக்கு தான் வர்ம சாஸ்திரத்தினுடைய உள்பகுதிகள் புரியும், இல்லைன்னா புரியாது. நான் அடிக்கடி பாடக்கூடிய ஒரு பாடல்ல 2 வரியை சொல்றேன் பாருங்க. அண்ட பரிபூரணமா மதியின் தானம், அகல் பிறந்த காசி நகர் மேலே பக்கம், விண்டதொரு லாடப்புற குகையினுள்ளே வெண்சாரை மேல் பாய்ந்து புகழும் தானம், கண்டறினி நாதவிந்து ஒடுங்கும் பொய்கை, கருநெல்லி பழுத்து விழும் கரைகீழ் மேலாய், தொண்டதொரு கைலாசம் மத்திக்குள்ளே. இதுல பார்த்த இந்த கைலாசம், காசிபுரம், காஞ்சிபுரம், புலியூர்கோட்டு, அகல் பிறந்த இடம், வெண்கனல், வெண்சாரை, இது எல்லாமே வந்து சித்தருடைய பாசையில உடற்கூறுகள். இதெல்லாம் சித்தர்கள் உடலுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த மாதிரி பேரை போட்டு வச்சிருக்காங்க. இதை வந்து முதல்ல தெளிவடையாமல் இருந்தால் சித்தர் பாடல்களுக்கு பொருள் புரியவே முடியாது. ரொம்ப ஆழமான நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. அதையெல்லாம் டைலூட் பண்ணி தெளிவாக்கி நிறைய வெளியில கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் இப்ப வெளிச்சமா நம்ம பார்க்க போறோம். முதல்ல அடங்கல் ஒரு ரகசியத்தை பார்த்துருங்க. அடங்கலை பற்றி லேசா என்ன சொல்லி முடிக்கல. அடங்கல்னு சொல்லக்கூடியது அணை மாதிரி. ஒரு அணையை கற்பனை பண்ணுங்க. நிறைய இடத்துல உள்ள எனர்ஜி எல்லாம் அங்க வரும். அதனால அதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னா ரிசோர்ஸ் சென்டர், ரிசர்விங் சென்டர், சேமிப்பு கிடங்கு அல்லது ரிசோர்ஸ் சென்டர், ஆற்றல் மூலம், ஆற்றல் இருக்கின்ற இடம். ஒரு உடம்புல அடங்கல்கள்ல தான் எல்லா ஆற்றல்களும் வந்து சேரும், எல்லா ஆற்றல்களும் அங்கதான் இருக்கும். அந்த ஆற்றல் குவிந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் என்னது? ரிசோர்ஸ் சென்டர்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பெரிய விஷயம் இருக்கு. அது ஒரு ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட். ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட்னா என்ன அர்த்தம்னா, வேற எங்க இருந்தாவது வரக்கூடிய எனர்ஜி அங்க வரும். திருப்பி இந்த எனர்ஜி எடுத்து நம்ம என்ன செய்ய முடியும்? வேற இடத்துக்கு பயன்படுத்த முடியும். ரிஃப்ளெக்ஸ்ங்கிற வேர்டுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது.
எதிர்த்தூண்டல், ஒரு ஒளி ஒரு இடத்துல பட்டு திரும்ப என்ன செய்யும், பிரதிபலிக்கிறதுக்கு பேர் தான் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு இடத்துல அடிபடுது, பட்ட உடனே அந்த இடத்துல உள்ள ஆற்றல் என்ன செய்திரும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் முட்டும். அந்த முட்டி சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் அடங்கல்னு பேர். அதான் ரிஃப்ளெக்ஸ் சென்டர். இதனுடைய எதிர்த்தூண்டல் அப்படின்னு தமிழ்ல பேர். நம்ம அதை பயன்படுத்தி அடங்கலை தூண்டி, இப்ப எனக்கு ஒரு அடிபட்டுச்சு, இந்த இடத்துல அடிபட்டு இருக்கு, இந்த அடிபட்ட உடனே இந்த வேகத்துல இந்த எனர்ஜி என்ன செய்யும், இந்த பக்கத்துக்கு வந்துடும். உடனே மறுபக்கத்துல ஒரு அடி கொடுத்தாச்சுன்னா இந்த எனர்ஜி என்ன செய்யும், பழையபடிக்கு வரும். இதான் இதே மாதிரி ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட். அப்ப இதுக்கு இம்பாக்ட் வந்து இதுல இருக்குது. அப்ப இதுக்கு பேரு ரிஃப்ளெக்ஸ் சென்டர் அப்படின்னு பேரு. அப்ப அது மாதிரி ஒரு ஆற்றல் வந்து ஒரு இடத்துல ஒருங்கிணைந்து அழகா ஏராளமான ஆற்றல் இயங்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் அந்த அடங்கல்னு பேரு. அது இப்ப நம்ம படத்துல போட்டு பேசிக்காட்டே படிச்சுட்டு உள்ள போயிடுவோம். பாருங்க, வர்ம இயல் என்றால் என்ன? வர்ம இயல் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது ஒரு உயிருள்ள உடல்ல இருக்கக்கூடிய ஆற்றலை பற்றி படிக்கக்கூடிய அந்த இயலுக்கு பேர் தான் வர்ம இயல். வர்மாலஜி வர்மாலஜி அப்படின்னு நான் என்ன படிக்கிறேன் இப்ப பார்த்தா தெரியும். சைக்காலஜி, பிசியாலஜி, பெத்தாலஜி, ஏகப்பட்ட லஜி இருக்கு. காஸ்மெட்டாலஜி, அந்த ஆலஜி, இந்த ஆலஜின்னு சொல்லிட்டு காலேஜ், ஏகப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. 800க்கு மேற்பட்ட லாஜிகள் இருக்கு, லஜி இருக்கு. அதுல இது வர்மாலஜி அப்படின்னு சொன்னா ஒரு உடல் இருக்குது, நாங்க ஒத்துக்கிறோம். அது எலும்பு, தரம்பு, நரம்பு, தோல் எல்லாமே இருக்குது. ஆனா அதெல்லாம் முக்கியம் இல்ல, அதுக்குள்ளால இருக்கக்கூடிய ஆற்றலை பற்றி படிக்கக்கூடியது. ஏன் இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி இந்த புக்கில் எழுதியிருக்கோம்னு சொன்னா, இன்னைக்கு பாருங்க, ஆற்றல் எங்கிருந்து வரும்? பிரபஞ்சம் தோன்றிய அன்றிலிருந்து பிரபஞ்சத்தினுடைய அசைவிலிருந்து தோன்றியதுதான் ஆற்றல். அந்த ஆற்றலினால் பிரபஞ்சம் வெடித்து சிதறியது. அந்த வெடித்து சிதறிய அந்த பிரபஞ்ச ஆற்றலுடைய அடிப்படையில் இருந்து தோன்றிய காரணத்தினால் தான் நம்ம என்ன செய்றோம், இந்த அறிவியலை அங்கிருந்தே படிக்கிறோம். ஆற்றலை பற்றி படிக்கிறோம்னா நம்ம உடம்புல எல்லாத்தையும் படிச்சோம். சத்தியமா நம்ம ஆற்றலை பற்றி நம்ம படிச்சதே கிடையாது. நம்முடைய ஆற்றல் எல்லையற்றது. மெய்தீண்டா காலத்தை பற்றி தரவா ஒருத்தன் படிச்சான்னு சொன்னா தெரியும். மெய்தீண்டா காலத்துடைய ரகசியமே ஆற்றல் தான். எனர்ஜியை எப்படி ரிமோட் பண்ணி விடணும்? நான் திரும்பி ஒரே ஒரு கேட்கிறேன், உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க எதுவரை நானுன்னு சொல்ல முடியும்? நீங்க எது வரையிலும் நான் அப்படின்னு சொல்ல முடியும்? உயிரோட இருக்கும் வரையில். அந்த உயிர் நான் என்பது எந்த சொல்லை எது எடுத்து செல்கிறதோ அதுவே ஆற்றல். உங்களுடைய உடலிலிருந்து நான் என்பதை எது எடுத்து சென்று விட்டதோ அதுதான் ஆற்றல். அந்த ஆற்றல் இருக்கு வரை நீங்க என்ன செய்ய முடியும்? ஆற்றலாக பரிணமிக்க முடியும், ஆற்றலை செயல்படுத்த முடியும், இயக்க முடியும். அது உங்க கூடவே தான் இருக்குது. முதலில் உங்களை நீங்கள் நம்புங்கள், நம்மை நாம் நம்புவோம். ஓகே, வர்மையியல் என்பது உடல், உயிருள்ள உடல்ல, உயிரற்ற உடலை பற்றி நம்ம பேச வேண்டாம், அது ஸ்ட்ரிங் தியரி, அதுக்கு பேரு. உயிருள்ள உடல்ல எங்கெல்லாம் ஆற்றல் இயக்கம் இருக்கிறதோ அந்த ஆற்றல் இயக்கத்தை பற்றி படிக்கிறோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் இயக்கம், முதல் ஆற்றல் இயக்கத்துக்கு பேர் என்னது? பிராண ஆற்றல், அவ்வளவுதான். இப்ப அதை பற்றி படிக்கிறோம். அதனாலதான் பிரபஞ்ச தோற்றத்திலிருந்து இதை தொடங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்க, அடுத்தது வர்மம். ஓகே, வர்ம இயலை பற்றி படிச்சிட்டோம். வர்மம் என்றால் என்ன? வர்மம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஏற்கனவே நம்ம ஆட்கள் எல்லாரும் படிச்சதுதான். நம்ம உடம்புல வந்து நான் முன்னால மேடையில் பேசும்பொழுது நேரத்தை சொன்னேன். முதல்ல வர்ம ஆற்றல் செறிவுமிக்க இடங்களுக்கு வரும்போது தான் நான் படிச்சுட்டு இருந்தேன், எழுதிட்டு இருந்தேன். முதல்ல படிச்சவங்க அப்படிதான் படிச்சிருப்பாங்க. திருப்பி டாக்டர் டான்ஸ்லே, டாக்டர் பார்பரா இவங்களுடைய நூல்களை எல்லாம் படிச்ச பிறகு இல்லை, அதெல்லாம் விஞ்ஞான நூல்கள், அறிவுபூர்வமாக ஆய்வு செய்யப்பட்ட நூல்கள். அதுல என்ன செய்தாங்கன்னா ஆற்றல் சுழற்சி அடைகின்றது உடம்புல அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சக்கராசன் சொல்லுவாங்க இல்லையா. சக்கராசனம் என்னது? சுழலுது. சக்கராசன் சொல்லக்கூடியது நம்ம உடம்புல 127 சக்கரங்கள் இருக்குது, முக்கிய சக்கரங்கள். அந்த 120ல ஒரு சில சக்கரங்கள் 21 தடவை ஆற்றல் சுழற்சி அடையும், ஒரு சில இதுல 14 தடவை சுழற்சி அடையும், ஒரு சில இடங்கள்ல 11 தடவை, அடுத்தது 7. இந்த இதுவரையிலும் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. சும்மா மூச்சு உள்ள போகுதுன்னு நினைக்காதுங்க, எனர்ஜியாக போய் ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல சுழற்சி அடைகிறது. அந்த மாதிரி சுழற்சி அடையக்கூடிய இடங்களுக்கு வர்மம் என்று பெயர். காலம், நீங்க புக்கு படிக்கும்போது நிறைய இடத்துல திலத காலம்னு சொல்லுவோம். திலத வர்மம் தான், ஆனா அது காலம். எப்படி காலமா மாறுதுன்னா காலத்திற்கு ஏற்ப மாற்றம் அடைவது காலம்.
Hello, hello.
இப்ப புரியுது இல்லையா? வர்மம்னு சொன்னா ஸ்டேபிள், அப்படி ஜம்முன்னு இருந்தா அதுக்கு பேர் வர்மம். ஆற்றல் அப்படி ஒரே இடத்துல நின்று சுழந்துட்டே இருக்குன்னா அதுக்கு பேரு வர்மம்னு பேரு. நின்று சுழலக்கூடிய இடத்துல வேகமா சுத்திட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு காலம். பாருங்க, என்ன கையை பாருங்க, இது வர்மம், நிலையா ஸ்டேபிளா இருக்குது. இப்ப இந்த பக்கத்துல சரம் வருது, சரம் ஓடுதுன்னு வச்சுக்கலாம். வலது புறம் சரம் ஓடுது, வலது பக்கத்துல ஒரு 4-5 வர்மங்கள் <clears throat> எலும்பி குதிக்குது இல்லையா, குதிக்குது. அந்த மாதிரி அது துள்ளி குதிக்கும் பொழுது அதே பாயிண்ட் அதே எனர்ஜி தான், ஆனா அது வேகமா இப்படி அசையுதுனால அதுக்கு பேரு காலம்னு பேரு. காலத்திற்கு ஏற்ப அல்லது சரத்திற்கு ஏற்ப விரைவிடும் வர்மங்களுக்கு காலம் என்று பெயர். சரநிலைக்கு ஏற்ப விரைவு பெறும் வர்மம் காலம் எனப்படும். இப்ப அடங்கல் இருக்க பாருங்க, ஆற்றல் மீச்சரிவு அல்லது விளைவு சரிவு மிக்க இடங்களுக்கு அடங்கல்கள் என்று பேர். விளைவு சரிவுன்னா புரியணும். அடிபட்ட உடனேயே ஒரு குளம் உடைக்குது, ஒரு குளம் உடைக்கிறது விளைவு. ஒரு குளம் உடைக்குதுன்னு அதுக்கு பேர் விளைவு. அந்த உடைச்ச வேகத்துல அந்த தண்ணி என்ன செய்யுது, பக்கத்துல ஓடி போய் இன்னொன்னு சேருது, அதுக்கு பேர் தான் என்னது, அடங்கல். அடிப்பட்ட உடனே அந்த ஆற்றல் என்ன செய்யும், அதுக்கு அடங்கல்ல போய் சேர்ந்துரும். அதனால அதுக்கு அடங்கல் என்று பெயர்.